லைவ் வர்றதில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருவாங்க. அதுதான் பெரிய மைனஸ் லைவில். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு ஆர்வமே இல்லாத ஒரு விஷயத்தை நான் பேசிகிட்டு இருக்கலாம். அது தெரியாமல் அந்த நிமிஷம் நான் பேசுகிறத உண்மைன்னு நம்பி அவங்க பாட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருவாங்க. முந்தா நேற்று 3 லைவ் பேசியிருந்தேன், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு. நேற்று ஒரு லைவ் பேசியிருந்தேன், செம்ம லைவ் அது. உண்மைக்கே ரொம்ப நல்ல விஷயம் பேசி வச்சுருந்தேன், என்னோடய அனுபவத்தை பகிர்ந்திருந்தேன். அது வந்து ஆல்ரெடி ஜோதிடத்தை கற்றுட்ருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடம் கற்றுக்காதவங்களுக்கும் புரிய வாய்ப்பு இருக்குது. ஏன் சில விஷயங்களை நம்ம தேவையில்லை அது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே வேறு ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கிறதுனால அது கஷ்டம்தான். 7 பேர் பார்த்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழுசாக கவனிங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் அவதி அவதியெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். தலைப்புலாம் கேட்சியெல்லாம் என்னால் வைக்க முடியாது. நான் வேணுங்கன்னே கூட சில நேரத்தில் இப்படி தான் வைப்போம், யார் பார்க்கணுமோ அவங்க மட்டும் பார்க்கட்டுன்ற அந்த மனநிலையில் தான் நான் நிறைய நேரம் இருக்கிறேன். ஒருத்தரை அறிமுகப்படுத்திக்கோ. இப்போ நான் இருக்கேன்னா நான் பேசுகிறத ஒரு 4 விஷயம் கவனிக்கிறீங்கன்னா என்னோடய கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு, என்னோடய கேரக்டரு உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். புரிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு அந்த கேரக்டர் பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். என்னோடய கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட நம்ம லைவ் வர முடியுன்ற அந்த ஒரு இது இருந்தால் போதும். இப்போயே அதிகமாக தான் தெரியுது. சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு வேண்டாம், பார்க்குறவங்க அதிகமாக இருக்கணும். நம்ம ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தோம்னா ஒரு விஷயத்தை பேசுகிறோம்னா ஒரு 500 பேர் பார்க்குற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், இவ்வளோதான் ஆசை. அலிபாபா ஆசை தான் நமக்கெல்லாம். ஏன்னா நம்ம சொல்கிற கருத்து கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரணும். அவங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்க்குற மனநிலையோடு ஒன்றை கடந்து போயிடக்கூடாது. அப்புறம் நம்மளை வந்து கேவலமாக திட்டிட்டு போகிற மாதிரி சூழலும் இருக்கக்கூடாது. நிஜமாலுமே அவங்களுக்கு நம்ம பேசுகிற விஷயம் பயனுள்ளதாவோ இல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அவங்க மட்டும் பார்த்தாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ நல்ல வீடியோங்க. அதுக்காண்டியே திருப்பி அதுக்கு ஒரு சின்னதாக தம்ப்நெயில் வச்சு விட்ருக்கேன். பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது. நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது நண்பர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து 7ஆம் இடம் நல்லா இருக்குல்ல, ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டு. அவர் வந்து குரு தன் வீட்டை கெடுப்பார், 7ல் குரு வந்து உட்காந்துருக்காரு, அவர் வீடு அது, கெடுப்பார்னு ஒரு பழியை தூக்கி குரு மேலே போட்டார். எனக்கு செம்ம காண்டாயிருச்சு. சில வார்த்தைகள்லாம் தேவையே இல்லாத வார்த்தை. அவங்களுக்கு சசிகலான்ற ஒரு தோழி அமைஞ்சிருக்காங்க. அவங்களோட எவ்வளோ நாள் இருந்திருக்காங்க, எவ்வளோ உதவிகரமாக இருந்திருக்காங்கன்னு ஒன்று இருக்குது.